வாங்க கோல்ஃபேஸ். எஸ், இந்த பாருங்க, கரத்தையெல்லாம் இப்போ ரோட்டோரத்தில் வச்சிக்குது. கரத்தையெல்லாம் ஃபுல்லாக ரோட்டோரத்துக்கு வச்சிக்குது. மிச்ச நாளைக்கு பிறகு இந்த பிளேஸுக்கு வந்தேன். ஆக்சுவலி வந்தேன் நான் ஃபோர்ட் சிட்டிக்கு, இந்த பிளேஸுக்கு வரல. கடையெல்லாம் வந்து கீழே வந்துருச்சு இந்த மாதிரி. இதெல்லாம் தெரியும், ஆனால் நான் வரலை. நேற்று தான் ஷவுமி ப்ரோ வந்துட்டு போனார் கோல் ஃபேஸுக்கு. நேற்று போயிட்டு இருந்தா அம்மோ மூச்சு எடுக்க இல்லாத க்ரௌடே இருந்துச்சு. ஓகே, நான் அப்படியே பீச்சையும் பார்த்துட்டேன். நாளையெல்லாம் அது யாசிர பாருங்க, காணாமைக்கக்குள்ளே பறக்க பார்க்குறேன், கண்டோன்னே நிப்பாட்டிடுவார்.
பறக்கல.
அதோட பபுள்ஸ் நைஸ். யாசினையும் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு நானும் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு அதை கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இன்னைக்கு லைஃப்பை என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டோம். Happy life, bye.
Balloon.